ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா இருந்தாங்கங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன். அந்த பையனை வந்து அவங்க வந்து ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க. ரொம்ப செல்லம்னா அவ்வளோ ஒரு செல்லம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தாங்க. அவங்க வீட்டில் ஏழு பசங்க, ஏழு பசங்க. அந்த ஏழு பசங்களை அஞ்சு பொண்ணு மூணு பையன். இந்த அண்ணா தான் ஃபஸ்ட்டு. அதனால அவருக்குன்னு சில பொறுப்புகள் இருந்தது. அந்த வீட்டில் அவங்க அப்பா இல்லை. அப்பா இல்லைன்னொடனே அந்த பையன் அந்த இந்த அண்ணா தான் அவங்க வீட்டில் பொறுப்பானவர். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய அக்காமார்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எல்லாம், த- தங்கச்சிமார்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எல்லாமே அவர் தான் பண்ணியிருந்தார். அதனால அவர் ரொம்ப கஷ்டத்துல வளர்ந்தாரு. கஷ்டத்துல வளர்ந்ததுனால அவருக்கு அந்த பணத்தினுடைய அருமை தெரிஞ்சு தெரிஞ்சாலும் அந்த தான் பையன் தான் தான் பையன் இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நம்ம தான் கஷ்டத்துல வளர்ந்தோம், நம்ம பிள்ளை இப்படி கஷ்டத்துல வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் கல்யாணம் பண்ணி அவருக்கு ஒரு ப பிள்ளை பிறந்த பிறகு அவங்க நல்லா வசதி ஆயிட்டாங்க. அந்த அண்ணா நல்லா வசதி ஆயிட்டாங்க. ஒரு கிட கடை ஒன்று, சின்ன கடை வச்சாங்க. அந்த கடையில நல்ல வருமானம் வந்தது. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன்தான். அந்த பையன் அந்த பையனை அவ்வளோ செல்லமா வளர்த்தாரு. எப்பவும் அதுதான் சொல்லுவாரு, தம்பி நான் கஷ்டத்துல வளர்ந்தேன், நீ கஷ்டத்துல வளரக்கூடாது, உனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியக்கூடாதுயா, அப்பா பட்ட கஷ்டம்லாம் நீ படக்கூடாதுப்பா, நாங்க ஒரு சோத்துக்கு கூட நாங்க கஷ்டப்பட்டோம், ஆனா நீ கஷ்டத்தை நீ படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப செல்லம் போல வளர்த்தாரு. இப்போ அந்த பையன் வந்து சின்ன வயசுல ஒரு சைக்கிள் ஆசைப்பட்டான், அந்த பார்த்தான் அப்படின்னா உடனே சைக்கிள் வந்து வீட்டுல இருந்துரும். ஏன்னா அந்த பையன் ஆசைப்பட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வாலிப வயசாச்சு. வாலிப வயசுல வாலிப பசங்க கேட்குற மாதிரி வண்டி ஒன்று ஆசைப்பட்டான். அவங்க அம்மாட்ட வந்து சொன்னான், அம்மா அந்த வண்டி என் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்காம்மா, அழகா இருக்குமா அப்படின்னு சொன்னோன்னே சொல்லி முடிக்க அடுத்த நாளே அவ அப்பா அந்த வண்டியை வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி திருப்பி அவனுடைய திருமண நாட்கள் வந்தது. அப்போ இந்த பிள்ளைய ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னா உடனே அந்த பிள்ளைய போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. இப்படி அவன் வாழ்க்கையில கேட்டது எல்லாமே அப்போ அவன் கேட்கும்போது இந்த மாதிரி சொல்ல மாட்டாரு. தம்பி நான் இந்த பொறுப்பா எனக்கும் தான் இதுதான் வருமானம் வருது, இந்த கடையை வச்சுதான் நம்மளும் பிழைக்கும், ஆனாலும் நீ கேட்கா அதனாலதான் வாங்கி தரேன், நம்ம அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இந்த கஷ்டம்லாம் தெரியணும் ஐயா, கஷ்டம்னா என்னன்னு தெரியணும் அப்படிலாம் சொல்லவே மாட்டாரு. நான் கஷ்டப்பட்டேன், நீ கஷ்டப்படக்கூடாது, இப்படியே சொல்லி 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 வளர்த்ததுனால அந்த பையனுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியல. எதனாலுமே அவன் என்ன நினைச்சிட்டான், நம்ம அப்பா வாங்கி தருவார்ல, நம்ம அப்பா வாங்கி தருவார், நம்ம அப்பா நம்ம கேட்கறதுக்குள்ள வாங்கி தந்துருவார், நம்ம அப்பா இருக்க அப்படிங்கிற மாதிரியே அவனுக்கு இதாயிட்டு. வாழ்க்கையில நிறைய பேர் பண்ற தப்பு இதுதாங்க. பிள்ளைக்கு கஷ்டத்தை சொல்லி வளருங்க. நான்லாம் அடி ஜெபினா அடி போடுவேன், ஏய் நீ அவ்வளவுதான், ஆஹ் அப்பா கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி கொண்டு வரவ, நீங்க கேட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல நெ- கஷ்டத்தை வந்து சொல்லுங்க, கஷ்டம் சொல்லி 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 பிள்ளைகளை வளருங்க.
அந்த கஷ்டம் தெரியாத பிள்ளைகள் வந்து அது அவங்களுக்கு வந்து என்ன என்னன்னாலும் புரியாது. அது வந்து பெரிய விபரீதத்துல முடிஞ்சிரும். இப்படி கஷ்டம் தெரியாத பிள்ளை தான் ஒரு பிள்ளை என்ன ஆச்சு, படிப்புல வந்து அந்த பிள்ளை தோத்து போயிட்டு, அப்போ வந்து அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுனாங்க, படிப்புல தோத்து போயிட்டா அப்படின்னோடனே அவர் வந்து அதை வந்து ஐயோ நம்ம பிள்ளை படிப்புல தோத்துட்டே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாப்பா அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ள ஐயோ நம்ம நல்லா படிச்சுட்டு இருந்தோம் தோத்துட்டோமே, ஆஹ் இந்த படிப்புல நம்ம தோத்துட்டோமே, நம்ம வீட்டுல நம்மள என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி தூக்கு மாட்டி செத்து போயிட்டு. இந்த மாதிரி காரியங்கள் அது வந்து விபரீதமான முடிவுக்கு இதாயிரும். அது ஒண்ணு கிடைக்கல அப்படின்னோடனே அது தற்கொலைக்கு நேராக பிள்ளைகள் போய்விடுது. அதனால தயவுசெய்து அந்த மாதிரி அந்த மாதிரி செல்லம் கொடுக்காதீங்க, ரொம்ப செல்லம் கொடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து தற்கொலைக்கு நேராக வேற மாதிரி முடிவு எடுத்துருது. இது நம்மளுக்கு கிடைக்கல, இப்போ அவங்க அப்பா வாங்கி கொடுக்கல அப்படின்னு, ஐயோ நம்ம அப்பா நல்லா தானே வாங்கி தந்துட்டு இருந்தாரு, இப்ப என்ன ஆச்சு வாங்கி தரலையே, ஐயோ இதுக்கு மேல நம்ம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி முடிவு எடுத்துருது. இது நீங்க பேரண்ட்ஸ் கொடுக்குற தப்பு தான், பேரண்ட்ஸ் பண்ற தப்பு தான் இது. அதனால எது எது வாங்கி கொடுக்கணுமோ அதுதான் வாங்கி கொடுக்கணும். எது வாங்கி கொடுக்க முடியலனாலும் வாங்கி கொடுக்கீங்க அப்படின்னா கஷ்டத்தை சொல்லி நீங்க வாங்கி கொடுங்க. இது மாதிரிதான் கஷ்டங்கள் இருக்குப்பா அதெல்லாம் சொல்லணும். இதே போலதான் அவனுக்கு எல்லாமே கிடைச்சது. கிடைச்ச உடனே அவன் க கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச பிள்ளைய கூட கட்டி வச்சுட்டாங்க. அப்ப அந்த கல்யாணம் பண்ணி வந்த மருமக என்ன பண்ணா, அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது அவரை அவ அவ ஹஸ்பண்டை திட்ட ஆரம்பிச்சா. திட்ட திட்டுன உடனே இவங்களுக்கு கோவம் வந்துட்டு, எப்படி நீ என் பிள்ளைய திட்டுறது, ஆஹ் நாங்க அவனை கஷ்டம் தெரியாம வளர்த்து செல்லமா வளர்த்த பிள்ளைய நீ நேத்து வந்தவ என் பிள்ளைய நீ திட்டுவியா அப்படிங்க. அவ உடனே அது எப்படி எனக்கு கொடுத்த எனக்குன்னுட்டு என் புருஷனை நான் திட்டலைன்னா நீங்க நீங்க எப்படி கேட்கறது, அது என் புருஷன் நான் கேட்பேன், நீங்க எப்படி இது பண்றது, அவருக்கு நீங்க சப்போர்ட்டா. உடனே உடனே அந்த பையனை கூப்பிட்ட, நீ உனக்கு நீ நான் வேணுமா உங்க அம்மா அப்பா வேணுமா அப்படின்னு சொல்லி பெரிய சண்டையாயிட்டு. உடனே அவன் பார்த்தான், ஐயோ என்னப்பா நீங்க கம்முன்னு இருக்க மாட்டீங்களா, எனக்கு என் பொண்டாட்டி தாப்பா முக்கியம், நீங்களா முக்கியம் கிடையாது அப்படின்னுட்டு சொல்லிட்டான். இவங்களுக்கு ஒண்ணுமே ஓடல. ஐயோ அப்பதான் தெரியுது, ஐயோ நம்ம கஷ்டம் தெரியாம வளர்த்தமே, இன்னைக்கு இவன் இவ்வளோ பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவங்களுக்கு தெரியுது. அந்த தெரியிற நேரமே அவன் என்ன பண்ணா, அங்க உள்ள போய் பேச ஆரம்பிச்சான். பேசின உடனே அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, அவங்க ஹஸ்பண்ட் அவங்க ஒய்ஃப் ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. எப்படின்னா, இன்னைக்கு ஒண்ணு அவங்க வீட்டுல இருக்கணும், இல்ல நான் இருக்கணும், நீங்க தான் முடிவெடுக்கணும், நீங்க அவங்க வேணுமா நான் வேணுமா, இல்லைன்னா உங்க அப்பா அம்மாவை கொண்டு அனாதை ஆசிரமத்துல சேர்த்துருங்க அப்படின்னுட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டான். சொன்ன உடனே அவன் பார்த்தான், ஐயோ இப்படியே பிரச்சனை வந்துகிட்டு இருந்தா ஐயோ நீங்க ரெண்டுக்கும் பிரச்சனை பெருசாயிரும், பேசாம நம்ம அப்பா அம்மாவை கொண்டு அனாதாசிரமத்துல சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் அனாதாசிரமத்துல சேர்த்துட்டான். இப்போ அவர் யோசித்து பார்க்காரு, ஐயோ நம்ம கஷ்டம் தெரியாம பிள்ளைய வளர்த்து லாஸ்ட்ல அவங்களுக்கு கிடைச்ச கதி என்ன, அனாதாசிரமம். தயவு செய்து இந்த மாதிரி காரியங்கள் நீங்க பண்ணாதீங்க. பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை சொல்லி வளங்க.
இதுதான் இதுதாம்மா இதுதான் நம்ம நிலமை. இது கேட்ட உடனே கேட்ட உடனே கேட்கறதுக்கு முன்னாலேயே நீங்க வாங்கி கொடுக்கும்போது அந்த கஷ்டம் தெரியாம வளர்ந்து அது பின்னால விளைவுகள் பின் விளைவுகள் அது வேற மாதிரி முடிஞ்சிரும். அதனால தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிங்க. தாய் தகப்பன் மேல அன்பா இருக்கணும், தாய் தகப்பனை நேசிக்கணும். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு தான் ஆசீர்வாதங்கள். தாய் தகப்பனை யார் யார் வெறுக்காங்களோ, நம்மளுடைய க கற்பனை முதலாம் கற்பனையே அதுதான். உன் தகப்பனையும் தாயையும் அன்பு கூர்வாயாக. நம்ம எவ்வளோத்துக்குள்ள நம்ம தாய் தகப்பனை நேசித்து அவங்களோட நம்ம ஐக்கியமா இருந்து அவங்கள பிற்காலத்துல நம்ம நேசிச்சாதான் நம்மளுக்கு அந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஓகே, இந்த மாதிரி கஷ்டம் தெரியாம பிள்ளைகளை வளர்க்காதீங்க. பின்னால நீங்க தான் அதை அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும். அந்த மாதிரி காரியங்களுக்கு நீங்க ஈடுபடு ஈடு கொடுக்காதீங்க. ஓகே, பாய்.